தீபாவளி பண்டிகைக்கு தமிழகம் முழுவதும் எவ்வளவு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்பது குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும் என தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் MR Vijayabaskar தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் தனியார் ஹோட்டல் திறப்பு விழாவிற்கு வருகை தந்த தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் MR Vijayabaskar செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது தமிழகத்தில் கொரோனா நோய் தொற்று காரணமாக கடந்த சில மாதங்களாக பேருந்துகள் இயக்கப்படாமல் இருந்தது என்றும் தற்போது தமிழகத்தில் மீண்டும் பேருந்து போக்குவரத்து துவங்கியிருப்பதாக தெரிவித்தார். தற்போதைய சூழலில் தமிழகம் முழுவதும் 60 முதல் 70% பேருந்துகள் இயக்கப்பட்டு வருவதாகவும், காலை மாலை வேளைகளில் பேருந்துகள் முழுமையாக இயக்கப்படுவதாகவும் மதிய வேளை மட்டும் நிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார். பொதுமக்கள் அதிக அளவில் வரும் பட்சத்தில் மதிய வேளைகளில் இனி பேருந்துகள் இயக்கப்படும் என்றும், தீபாவளி பண்டிகைக்காக அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முன்பதிவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் தீபாவளிக்கு சிறப்பு பேருந்துகள் இயக்குவது தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டிருப்பதாகவும், எனவே விரைவில் இதுகுறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்றார். கொரோனா காலத்தில் பேருந்து இயக்கம் இல்லாததால் பொதுமக்கள் இருசக்கர நான்கு சக்கர வாகனங்களில் பயணம் செய்தனர். தற்பொழுது படிப்படியாக நோய் தொற்று குறைந்து வருவதாகவும், வரும் காலங்களில் முன்பு இருந்ததை போல் அனைத்து பேருந்துகளும் இயக்க வழிவகை செய்யப்படும் என தெரிவித்தார்.
இல்லை, கொரோனா பீரியடுக்கு அப்புறம் மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய மேலான அறிவுறுத்தலின்படி எங்களுடைய போக்குவரத்து கழகங்கள் பேருந்துகளை இயக்குவதற்கு முடிவெடுத்து பேருந்துகளை இயக்கிக் கொண்டிருக்கிறோம். இருந்தபோதிலும் இப்பொழுது பயணிகளுடைய அடர்வு என்பது மிக குறைவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 60-70 70% பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. தேவைப்படுகின்ற இடங்களில் அனைத்து பேருந்து, ஏன்னா இப்போ ஸ்கூல் இல்லை, ஸ்கூல் காலேஜஸ் இல்லை, அதனால் காலை மாலை நேரங்களில் முழுமையாக ஆப்ரேட் பண்ணுறோம். மத்தியானம் டைமில் மட்டும் கொஞ்சம் அந்த இது இருக்குது, அதையும் சரி பண்ணிடுவோம் வர வர. இப்போ பேசஞ்சருக்கு ரொம்ப பயணிகளோட அடர்வு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அந்த மதிய நேரத்தில் இயக்கப்படுற பேருந்துகள் மட்டும் கொஞ்சம் குறைச்சிருக்கிறோம். தேவைப்படும் பொழுது தேவையான இடங்களில் இதற்கு முன்னே கோவிட்டுக்கு முன்னாடி எப்படி பேருந்துகள் இயக்கணுமோ அதே போல் இயக்குவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ தீபாவளி வருது, அதுக்கு சிறப்பு பேருந்துகள் ஏதாவது?
தீபாவளிக்காக இப்போ நாங்கள் எஸ்இடிசியில் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் இது புக்கிங்கில் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். தேவையான அளவுக்கு வருஷ வருஷம் உங்களுக்கு தீபாவளி, பொங்கல் அப்படிங்கிற அந்த நேரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். மற்ற நாட்களை விட எங்களுடைய போக்குவரத்து கழகத்தில் மக்கள் சொந்த ஊருக்கு போகிறதுக்கு பாதுகாப்பான பயணமாக இருக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறார். அதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. மீட்டிங் போர்டு நடத்திட்டோம், ஸ்டார்ட் பண்ணிடுவோம் கரெக்டாக.
சரிங்க. இப்போ ஆம்னி பேருந்துகள் பெரும்பாலும் இயக்கலை, அவங்க பல்வேறு கோரிக்கைகளை முன் வச்சு தொடர்ந்து.
இல்லை, ஆம்னி பேருந்துகள் வந்து அந்த டேக்ஸ் வந்து ஃப்ரீ பண்ண சொல்லி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கேஸ் கோர்ட்டில் இருக்குது. இருந்தாலும் இன்னையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வழித்தடங்களில் அவங்க பேருந்துகளை இயக்கிறதா சொல்லி இன்றைக்கி ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது கோர்ட்டில் என்ன முடிவு சொல்கிறாங்களோ அது படி நடக்கும்.
சார், இப்போ அரசு பஸ்ஸுகளில் வந்துட்டு பொதுமக்கள் வந்து அளவு ஏறுறதுக்கு வந்து தயக்கம் காட்டுறாங்க. இப்போ அந்த கொரோனா விழிப்புணர்வு வந்து இன்னும் பொதுமக்கள் கிட்ட பேருந்துகள் ஏறினா இதாகுங்க அப்படிங்கிற விழிப்புணர்வு இன்னும் இல்லைன்னு நீங்கள் பார்க்குறீங்களா, இல்லை அது எப்படி?
இல்லை, விழிப்புணர்வில் இல்லை. கொரோனா பீரியடில் மக்கள் வந்து அடர்வு அதிகமாக போகிறதுனால கொஞ்சம் தவிர்த்தாங்க. நம்ம வண்டி நிறுத்திட்டோம். அதனால் எல்லாம் டூ வீலரு, அதாவது ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ், அவங்க காரு அது மாதிரி அதிகம் யூஸ் பண்ணாங்க. இப்போ வர வர அப்படியே கொரோனாவினுடைய தாக்கம் குறையும் பொழுது டிரான்ஸ்போர்ட் வந்து இயல்பு நிலைக்கு வந்துடும்.
இப்பயும் ஒரு சில வண்டிகளில் கூட்டமாக தானே இருக்குது, கூட்டமாக தான் போகிறாங்க.
இல்லை, அது காலை நேரங்களில் அந்த டைமில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதுக்காக நாங்கள் வண்டிகளை சேர்த்து அதிகமாக ஆப்ரேட் பண்ண சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி வழித்தடங்களில் அதிக பேருந்துகளை இயக்குவதற்கு நாங்கள் அறிவுறுத்தியிருக்கிறோம். நன்றி.